நூறாயிரத்துடன் 20,000 4000 நபிமார்கள் பெரும் பேரோடு வந்து பிறந்தார்கள். அதில் தாராதரத்திலே பாராத தூதராய் வந்தார் எங்கள் நபிநாதர். ஓ வந்தார் எங்கள் மகமூதர். ஓ வந்தார் எங்கள் இறை தூதர். அண்ட புவனங்கள் உண்டாகும் முன்னரே அருளவன் ஏற்றி வைத்தான் முகம்மது என்னும் ஜோதியை, முகம்மது என்னும் ஜோதியை. அண்ட புவனங்கள் உண்டாகும் முன்னரே அருளவன் ஏற்றி வைத்தான் முகம்மது என்னும் ஜோதியை, முகம்மது என்னும் ஜோதியை. சொர்க்கத்தின் வாசலில் எழுதிய சாசனம் அல்லாஹ் முகம்மது என்னும் அருள்மணி வாசகம். சொர்க்கத்தின் வாசலில் எழுதிய சாசனம் அல்லாஹ் முகம்மது என்னும் அருள்மணி வாசகம். நல்லானை நான் நபிமார்கள் நெஞ்சில் நிறைந்த ஒளிமார்கள், நல்லானை நான் நபிமார்கள் நெஞ்சில் நிறைந்த ஒளிமார்கள், நாதர் முகம்மது பெயரில் கூறும் சலவாத்ததனை சொன்னார்கள். அல்லாஹ் ரசூல் ரசூலே கரீம், அல்லாஹ் ரசூல் ரசூலே கரீம். நூறாயிரத்துடன் 20,000 4000 நபிமார்கள் பெரும் பேரோடு வந்து பிறந்தார்கள். அதில் தாராதரத்திலே பாராத தூதராய் வந்தார் எங்கள் நபிநாதர். ஓ வந்தார் எங்கள் மகமூதர். ஓ வந்தார் எங்கள் இறை தூதர். ஆதம் அலைஹி வஸலாம் ஆதி நபி முதலாய் அப்துல்லா என்னும் உயர் வழியில் வந்த பாலரே, வழியில் வந்த பாலரே. ஆதம் அலைஹி வஸலாம் ஆதி நபி முதலாய் அப்துல்லா என்னும் உயர் வழியில் வந்த பாலரே. வேதம் நமக்களித்த வல்ல நபி நாயகம், வாழும் வகைகள் எல்லாம் வழங்கிட்ட தாயகம். வேதம் நமக்களித்த வல்ல நபி நாயகம், வாழும் வகைகள் எல்லாம் வழங்கிட்ட தாயகம். ஓதி சிறந்த பெரியோர்கள் உண்மை உணர்ந்த உலமாக்கள், ஓதி சிறந்த பெரியோர்கள் உண்மை உணர்ந்த ஸல்லல்லாஹு என்று முழங்கும் ஸலவாத்ததனை சொன்னார்கள். அல்லாஹ் ரசூல், ரசூலே கரீம், அல்லாஹ் ரசூல், ரசூலே கரீம். நூறாயிரத்துடன் 20,000, 4000 நபிமார்கள் பெரும் பேரோடு வந்து பிறந்தார்கள். அதில் தாராதரத்திலே பாராத தூதராய் வந்தார் எங்கள் நபிநாதர். ஓ, வந்தார் எங்கள் மகமூதர். ஓ, வந்தார் எங்கள் இறை தூதர். அஸ்ஸலாமு அலைக்கும்.